ஒரு வார்த்தை உள்ளது. அதை அனைவரும் அவ்வப்பொழுதோ அல்லது அடிக்கடியோ பிரயோகிப்பார்கள். சுயநலம். அந்த நபர் சுயநலவாதி, சுயநல எண்ணத்தால் பல தவறிழைத்தார் என பல உதாரணம் கூறுவார்கள். இந்த அகிலம் சுயநலத்தை பாவமெனும் கோணத்தில் காண்கிறது. உண்மையில் சுயம் என்பது தவறுதானா? இல்லை. ஸ்வயம் என்பதே சுயமாகிறது. அதுவே தனது என்ற பொருளை தருகிறது. உலகில் எந்த ஒரு காரியமும் சுயம் என்ற பொருளை கொண்டால், தன் நலன் மட்டுமே நோக்கம் என்றிருந்தால் அது சுயநலமாகும். அவரவரின் தன்னலமான இந்த சுயநலம் என்னவென்று காணலாம். தம்முடைய சுயநலத்தில் தாம் மட்டும் அடங்கியிருந்தால் அது சுயநலமாகும். அதில் குடும்ப நலன் அடங்கியிருந்தால் குடும்ப அக்கறை கொண்டவராவார். அடுத்தவர் நலனும் அதில் அடங்கியிருந்தால் அவர் பொதுநலம் காண்பவர். தம்முடைய சுயத்தில் அகிலத்தின் நலன் அடங்குமானால் அவர் மகத்துவம் வாய்ந்தவர். ஆகையால் சுயநலம் விட்டு விலகாதீர்கள், அதை விரிவடையச் செய்யுங்கள். மனம் பரந்த மனப்பான்மை கொண்டால் தமது சுயநலம் தம்மை மகத்துவமாக்கி மகானாக்கும். radharadha.